T N P S C students எல்லாருமே கரண்ட் அஃபேர்ஸ் எத்தனை மாதம் படிக்கணும், எக்ஸாம்லேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி படிக்கணுமா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி படிக்கணுமா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க இல்லையா? உங்கள் எல்லாருக்குமே இந்த கேள்வி ஒரு உதாரணம். என்னன்னா, கீழ்காண்பவற்றுள் எந்த இந்திய நகரம் யுனெஸ்கோவின் கல்வி நகரங்கள் பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் என்ன அப்படின்னா கேரள மாநிலத்தில் இருக்கிற திருச்சூர். ஏன் இதை உதாரணமாக சொல்றேன்னா, இந்த டேட்டா வந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இந்த கொஸ்டின் கேட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி டிசம்பர் மாதம்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இந்திய நகரங்கள் வந்து மொத்தம் மூணு, ஏற்கனவே ஒரு இது ஆப்ஷன்ல கொடுத்தாச்சா, பாக்கி ரெண்டு தான் கொஸ்டின்ல கேட்கலாம். அப்ப இது வந்து அடுத்த வருட தேர்வுகளில் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஸ்டினை பேஸ் பண்ணி அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை இப்படி தான் எளிமையா புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த யுனெஸ்கோவோட எஜுகேஷன் டவுன் லிஸ்ட் இருக்குல்ல, இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில இருந்து மூன்று நகரங்கள் வந்து இருக்குது. Two cities Thrissur and Nilambur in Kerala. தெலுங்கானால பார்த்தீங்கன்னா வாரங்கல் அப்படின்னு ஒரு இடம். அப்போ யுனெஸ்கோவோட அந்த எஜுகேஷன் டவுன் லிஸ்ட் இருக்குல்ல, அதுல கேரளால இருந்து ரெண்டு சிட்டிஸ் திருச்சூரும் நீலாம்பூரும், தெலுங்கானால இருந்து வாரங்கல் மட்டும்தான். இந்தியாவிலே மொத்தமே இந்த மூன்றே மூன்று நகரங்கள் தான். இது என்ன ரிப்போர்ட் அப்படின்னா யுனெஸ்கோவோட Global Network of Learning Cities G N L C ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்தாங்க. ரீசன்ட் டேட்டா வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டேட்டா தான். KalaQ Academy யோட G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃபருக்கு கூப்பன் கோடு யூஸ் பண்ணிக்கோங்க.